இந்த ஸ்டார் போடுவா, சூப்பர் ஸ்கிரிப்ட்னு போட்டுட்டு கீழே ஸ்டார்ல எழுதுவா, in Padukas there was a star because she is a star, she is a star. கீழே ஸ்டாரை போட்டுட்டு எழுதிட்டா, no scams and scandals and F I Rs reported. தான் தேசிகன் சொல்றார், during Paduka Rajyam no problem because she is the mother. She will not let the person who is ruling on her behalf, Bharata, to also commit mistakes. So a mother, she will not commit mistakes knowingly. She will not be Kaikeyi. Unknowingly, the Vyadhi that I mentioned, erythroblastosis fetalis. And third, she will not let her children also commit mistakes, Paduka Devi. See. Nissandeha Nijapakarsha Vishayotkarshopi Harshodaya. So he says, despite knowing your greatness, உன் உயர்வு தெரிந்தும் என்னுடைய தாழ்வு தெரிந்தும் நான் முயல்கின்றேன் அம்மா. ஆனா என்னை பேசுற மாதிரி வள வள வளவளன்னு பேச வச்சு விட்டுப்பார். மூக்க பஞ்சசதின்னு அம்பாள் மேல ஒருத்தர் மூக்கர் கொண்டாடி இருக்கார். மூக்க பஞ்சசதின்னு பேர். அம்பாள் வந்து வாக்கு கொடுத்தாளாம் காஞ்சிபுரத்துல. மூக்க பஞ்சசதி ரொம்ப ஆச்சரியமான ஒரு சம்ஸ்கிருத காவியம். இந்த மாதிரி அவர் சொல்றார், ஒண்ணுமே தெரியாத என்ன நீ இப்படி ஆயிரத்தி எட்டு பேச வச்சுட்டியே, ஸ்லோகம் வள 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 வளன்னு பேச வச்சுட்டியே சொல்லிட்டு சொல்றார், ஆசீததி நாசீரம், இந்த இந்த மண்டலத்துல என்ன ஒரு பெரிய ஆளாக்கிட்டியே, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல கூட என்னை பத்தி சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காளே, இந்த மாதிரி என்ன ஒரு பெரிய ஆளாக்கின பாதுகாதேவியே சொல்லிட்டு கிராம் நிகும்பைஹி, அந்த வார்த்தை அழகா கோக்க வச்சியே. See, he says that I am extremely indebted to Paduka Devi because when I am composing, I get the right words. அது ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்போ ஏதோ ஒன்று சொல்லணும்னு வரும், உபன்யாசகர்களும் சரி கேட்கணும், இப்போ கேட்கணுங்கிறவ ஏதாவது டவுட் வரணும்னு கேட்பா. இங்க வர வரைக்கும் ஞாபகம் இருக்கும். ஓகே, இப்பதான் சொன்னேன் கேட்கணுன்ட்டு, அது என்னவோ சுவாமி அதை ஒரு மாதிரி எப்படி பாருங்க, அந்த இடத்துல ஞாபகம் வரணுமே, அதுதானே அழகு. அது இல்லை சுவாமி, இங்கேருந்து போன உடனே ஞாபகம் வருது இல்லையா? தூங்கும் போது ராத்திரி பதினோரு மணிக்கு ஐயோ ஐயோ இதுதானே நம்ம கார்த்தால யோசிச்சது ஞாபகம், திரும்பி கார்த்தால மறந்து போயிடும். இப்படி இருந்தா எப்படி? தேசிகன் சொல்றேன்னா எழுதும் போது அந்த வார்த்தை வருதே. அப்பேற்பட்ட பாதுகாதேவியே ரங்காதீஷ பதைர வர்ண கிருதி கிருத ஆரம்பைஹி, எப்போ நான் ஆ இது எப்போ வந்தது? நான் பா ரங்கநாதனுடைய பாதுகாதேவியை பத்தி பெருமை சொல்ல ஆரம்பிச்ச உடனேதான் எனக்கு இந்த ஞானமே வந்தது. முன்னாடி ஏதோ சுமாரா தான் எழுதியிருந்தேன், கொஞ்சம் சாதாரணமாக தான் எழுதியிருந்தேன். இப்பதான் கவி பேரரசு ஆயிட்டேன் நான். நல்ல கவி பேரரசு ஆயிட்டேன், கவி சக்கரவர்த்தி ஆயிட்டேன் because of Paduka Devi அப்படின்னு பதிமூணாவது ஸ்லோகத்துல எடுக்கிறார். ரங்கக்ஷ்மாபதி ரத்ன பாது பவதீம் துஷ்டூஷதோ மேஜவத் ஜృంబంత பவதீய சிஞ்சித சுதா சந்தோஹ சந்தேகதா ஸ்லாகா கூர்ணித சந்திரசேகர ஜட்டா ஜங்காள கங்காபயः த்ராசாதேஷ விஸ்ருங்கல பிரசரணோத்சிக்தா ஸ்வயம் சூக்தயः. ராமாயணத்துல ஹனுமான் எப்படி பேசியிருக்காருங்கிறத பத்தி நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். கரெக்டா மேடம்? எல்லாத்துலையும் தொட்டதெல்லாம் ஹனுமான் இப்படி பேசுவார் சொல்லியிருக்கேன். எல்லா உபன்யாசத்துலையும் ஹனுமான் ரொம்ப நன்னா பேசுவார். அவர் நல்ல எலக்வெண்ட் ஸ்பீக்கர் இல்லையா? அதுல கோவிந்தராஜியம்ங்கிற வியாக்கியானத்துல ஒரு ஸ்லோகம் எடுக்கிறா. கீதி சீக்ரி சிரக்கம்பி ததா லிகித பாட்டகா. சிரக்கம்பி பொதுவா பேசுறவா ரொம்ப தலையாட்டக்கூடாது. பேசுறவா இருக்கான்னு வச்சுக்கோங்க, ரொம்ப தலையாட்டக்கூடாது. நீங்க ஆற்றேலேன்னா நன்னா பேசுறவாளை பத்தி சொன்னேன் இல்லையா? சில பேர்லாம் அப்படியே பேசுவா, நல்லதுதான். தலை ரொம்ப ஆடக்கூடாது. சொல்றது புரியுறதா? இப்படிலாம் பண்ணக்கூடாது. இந்த கொனஷ்டையெல்லாம் இங்க உட்காந்து பண்ணக்கூடாது. You should not do the circus here. ஆனா கேட்கிறவா தலையாட்டணும் இல்லையா? கேட்கிறவா ஆஹா நன்னா இருக்கு, அவ அப்படியே உட்காந்துட்டு இருக்கான்னா கேட்கலன்னு அர்த்தம் இல்லை. இப்போ உடனே நீங்க ஆட்டாதீங்க, ஏதோ சொல்லிவிட்டார் அவர் சொல்றார். அனு அதாவது அது தானா இன்அட்வர்டன்ட்லி அது வந்துடணும் அந்த அனுபவத்துல. ராமர் இப்படி வந்தார்னு சொன்ன உடனே அதான் தியாகராஜர் சொல்றார், ராமாயணம் கேட்கும்போது நமக்கு அப்படியே புலகாங்கிதத்தோட கேட்கணுமா, மேல குச்சி குச்சியா முடி நின்னுட்டு இருக்கணுமா. ஷோ என்னவோ பண்றது சார், ஆஹ் மாடை வச்சா அது மேஞ்சுடணும், அந்த அளவுக்கு புல் அரிக்கணும் நமக்கு இல்லையா? ரோமாஞ்சமனே கன கஞ்சூகமோ அப்படியே மேல கூப்பி கூப்பி நிக்கணும். ராமநாமா சொன்னோம்னா ஹனுமான் சுந்தரகாண்டத்தின் தொடக்கத்துல அந்த மலை உச்சியில நிக்கிறார். ரோம கூப்பங்கள்லாம் ராமநாமா சொன்னோம்னா குச்சி குச்சியா நிக்கிறதாம். இவர் நின்ன நிது நின்னுப்புல அந்த மலை மரத்துல இருக்கக்கூடிய புஷ்பங்கள்லாம் கீழே விழுந்து ஒன்னொன்னும் அந்த எழுந்திருந்த அந்த முடி மேல வந்து நிக்கிறதாம். அப்ப நின்ன உடனே அவர் உடம்பு ஒரிஜினல் எந்த கலர்னு தெரியல. வால்மீகி சொன்னார் புஷ்பமயோ யதா. இந்த கோவில் எல்லாம் பெருமாளுக்கு புஷ்பங்கி அலங்காரம்னு பண்ணுவா, முழுக்க புஷ்பத்துல இல்லையா? இப்ப நேத்து போ போன புஷ்பங்கள்லாம் வச்சு யோசிச்சு பாருங்க. அழகா வயலட்ல பார்த்தோம், அதுல ஒரு ஹாரம் பண்றோம், ஒரு ரோஜால ஹாரம் பண்றோம். திருப்பதி பெருமாளுக்கு இங்க ரோஜா ஹாரம் இருக்கும், அடுத்தது வயலட்டு, இப்படி போட்டுண்டே வந்தோம்னு வச்சுக்கோ, நடுவுல அவர் கண்ணங்கரையில அவர் திருமுகம் தெரியுது, எவ்வளவு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. அப்படி இருக்காரு ஹனுமான். அவ்வளவு அனுபவம் இருக்கணுமா கேட்கும்போது. கேட்கும்போது ரோம கூப்பங்கள்லாம் எழுந்து நிக்கணும். அப்படி சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, சாதாரணமா ஒன்றும் எழுந்து நிக்கல, சாதாரணமா தான் சொல்றாரு அப்படின்னா அப்போ வந்து என்ன ஆயிடுறது? அப்போ தலையாட்டணும். அதுவும் எப்போ அனுபவத்துல ஆட்டுவோம். இப்போ பாதுகா தேவியின் பிரபாவத்தை கேட்ட உடனே சிவபெருமான் தலையாட்டுறார்.
ஏன்னா அவருக்கும் பாதுகாதேவிக்கும் ரொம்ப சம்பந்தம். பெருமாள் உலகை அளக்கும் போது அவர் பாதத்தோடு உலகளந்தாரா பாதுகையோடு உலகளந்தாரான்னு தெரியல இல்லையா? அப்போ சிவபெருமானுடைய ஜட்டைக்கு மேல அந்த கங்கை வரு வழிஞ்சுதோன்னோ பெருமாள் பாதங்கள்லேருந்து சம்பந்தம் இருக்கு பெருமாள் பாதங்களுக்கோ பாதுகைகளுக்கோ. அப்ப என்னாச்சா, சிவபெருமான் பாதுகாதேவியின் பிரபாவம் கேட்கும்போது ஆஹா அப்படின்னு இப்படி தலையாட்டுறாரு இல்லையா, அப்படி கங்கை கொட்டுறதாம். அவர் என்ன சொல்றார்? ஸ்லாகாகூர்ணித சந்திரசேகர ஜட்டா ஜங்காள கங்காபயா. கங்கை அப்படியே சந்திரசேகரனுடைய ஜட்டையிலேந்து கொட்டுறதே, அந்த மாதிரி நான் உன்னுடைய பிரபாவம் சொல்ல ஆரம்பிச்ச உடனே வார்த்தைகள் அப்படி கொட்டுறதே இல்லையா, அந்த கங்கா பயா. ஏன்னா மூணு மணி நேரத்துக்குள்ள அவர் எழுதணும். நம்மள ஒரு கவிதை எழுத சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், த்ரீ ஹவர்ஸ் நம்ம கொடுக்குறா, ஒரே ஒரு ஸ்லோகம் தான் எழுதணும். நம்ம என்ன எழுதுறது? ஃபர்ஸ்ட் நமக்கு எதை பத்தி எழுதுறதுன்னு ஒரு இது இல்லையா? அதான் பூர்ணச்சந்திர விலோகனம் யதிபயா சக்ராரு சக்ராரு மாம் பக்ஷய. எதை பத்தி சொல்லியிருக்கேன்? இட்லியை பத்தி. பூர்ணச்சந்திர சக்கராருக, சக்கரமா இருக்கக்கூடிய மாம் பக்ஷய. அதான் இப்ப இட்லி பத்தி சொல்லியிருக்கேன். நீங்க ஏதோ பெரிய உயர்ந்த ஸ்லோகம் சொல்லுங்களேன், ஒரு வாட்டி எழுதிக்கிறேன். ஏன்னா சம்ஸ்கிருதத்துல வந்துடுத்துனாலே அது ஏதோ பெரிய எதை பத்தி வேணா இட்லியும் சட்னியும் பத்தி சொல்லலாம். நாரீகேள ஸ்வயம் வதா, நான் இது தேங்காய் சட்னி அதோட கொடுத்தா சொல்லி இல்லையா இல்லையா நன்னா அரைச்சு நாரீகேள ஸ்வயம் விதா யதவ புகு கங்காரி பங், அதுல கங்கை ஜலத்தை கொட்டுவாளோன்னு சட்னியை இப்படி எல்லாம் சொல்லலாம். நான் ஸோ டாபிக்கே நமக்கு முதல்ல ப்ராப்ளம் ஆயிடும். எதை பத்தி சொல்றது? இட்லியும் சட்னியும், இது அடையும் அவியலும், இந்த மாதிரி நமக்கு டாபிக்கே ப்ராப்ளம் ஆயிடும். அடுத்தது வார்த்தை வரணும். ஃபர்ஸ்ட் டாபிக், அடுத்தது வார்த்தை. வார்த்தையெல்லாம் முதல்ல எழுதி வச்சிருவோம், என்னெல்லாம் வார்த்தை போடலாம் அப்படின்னு. அப்புறம் இதுக்கு நடுவில் கன்ஜங்ஷன்ஸு, ப்ரிப்போசிஷனு, ஆர்டிக்கல் இதெல்லாம் போட்டுட்டு பார்த்தா அது கவிதையாகவே இருக்காது முதல்ல. அது ஒரு பெரிய இதுவாயிடும், ப்ரோஸ் மாதிரி பேசேஜ். இந்த இங்கே அஞ்சு மார்க் கொஸ்டின்ல கொடுக்குற மாதிரி idli is the dish of South India, full stop. It is consumed by devotees early in the morning, full stop. இப்படி சொன்னா இது கவிதையாகாதே. Thou, uh, the white circle that engulfs me in the morn, I then bring the, uh, uh, the, the dash of um, uh, coconut with traces of chili in the high. இப்படி எல்லாம் சொன்னா அது கவிதையாகும். கரெக்டா? If it has to turn into poetry, it has to become this. முதல்ல டாபிக் ப்ராப்ளம். இது ஒரு ஸ்லோகத்துக்கு இந்த படுற பாடு. இவர் ஆயிரத்தெட்டு மூணு மணி நேரத்துல எழுதணும்.
அப்போ கங்கை ஓடுற ஓட்டத்துல தான் போக முடியும். இப்போ when we saw Lidder இந்த ரிவர்லாம் நன்னா இருந்தாலும் ஒரு பயம் நடுவுல போறதுக்கு, அது போற வேகத்தை பார்த்தா எங்கேயாவது நம்மள அடிச்சுன்னு போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்கு இல்லையா? அந்த வேகத்துல வார்த்தை வரணுமா. ரங்கக்ஷ்மாபதி ரத்ன பாது பவதீம் துஷ்டூஷதோ மேஜவாத் ஜృంభந்தாம் பவதீய சிஞ்சித சுதா சந்தோக சந்தேகதாஹா. அதாவது பாதுகாதேவி நடந்து போகும்போது, இப்போ பாதுகைகள் பத்தி சொல்லலாம். இந்த ஜோத்பூர்ஸ்னு ஒண்ணு கிடைக்கும் தெரியுமா? அடுத்தது இந்த கோலாப்பூர்ல ஊர்ல கூட கோலாப்பூரின்னு ஒண்ணு கிடைக்கும். இந்த ராஜஸ்தான பக்கம் போனேன்னா ராஜ்பூத் வந்து அது இப்படி நீளமா குச் ஓரமா திரிகோணம் மாதிரி வந்து நிற்கும். இப்படி குச்சியா மேல போயிட்டு ஒரு வள வளையம், அது வந்து அது ஓரத்துலலாம் அழகா சின்ன சின்ன ஒரு எம்ப்ராய்டரி மாதிரி பண்ணி வச்சிருப்பா. ஏ பாத இப்போ சாதாரண செருப்புலேயே எவ்வளவு எவ்வளவு விதம் இருக்கு. இன்னொன்னுத்துல வந்து நம்மளை ஒசத்தியா திருவிக்கிரமனா காமிக்கிறதுக்கு பின்னாடி ஒரு கட்டையை நட்டு வச்சிருப்பா இல்லையா? அந்த கட்டையை நட்டு வச்சு நம்ம அது மேல நின்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே அப்படின்னு அந்த ஒரு பாதம். அது எப்படின்னா இதெல்லாம் போட்டுக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். போட்டுக்கிற வாழை கேளுங்க, இது என்ன சார்? ஏன்னா இதுல என்ன ஆயிடும்னா பல பேர் வந்து இதோடெல்லாம் இப்போ உபன்யாசத்துக்கு வரான்னு வச்சுக்கோ, நம்ம ஏதோ ஒரு ட்ரெக்கிங் கிக்கிங் ஐயோ இந்த இடத்துல போகணும், அப்புறம் பாவம் அவா பரதன் ஆயிடுவா, போட்டுன்னதையும் தூக்கிண்டு இல்லையா? அதை வேற அதிரோஹாரிய பாதாபியாம் பாதுகே ஹேமபூஷித்தேன்னு இவா பாதங்க பாதுகைகளையே அவா தரிச்சுண்டு பாவம் முடியாம தள்ளாடி முதுவா. இந்த பாதுகைகள்லயே எவ்வளவு விதம் இருக்கு பாருங்க. அதான் இந்த ஹை பூட்ஸ்ன்னு உண்டு. இப்போ நீங்க வந்து இந்த லண்டன் பக்கம்லாம் போனீங்கன்னா அந்த ஸ்னோல கால் வைக்கணும்னா அது முழங்கால் வரைக்கும் ஒரு நீளமா ஒண்ணு வரும். இப்போ வெ வெளிநாட்டுல இப்போ இந்த மே மார்ச்ல மட்டும் நான் யூஎஸ்கே போனதுல ஒரு வாட்டி போயிருக்கேன். போய் படாத கஷ்டம். ஒரு உபன்யாசத்துக்கு கிளம்பணும்னா அதை போட்டுண்டு மேலே ரெண்டு கவச்சத்தை போட்டுண்டு அப்புறம் திரும்ப எங்கேயோ அதை அழிஞ்சுன்னு மேலே ஒரு குல்லா போட்டு இதெல்லாம் போயிட்டு அங்கே போகிறதுக்குள்ள அது திரும்பி அதெல்லாம் கட்டணும். இப்போ நீங்கள் அந்த அந்த எந்த இடத்துக்கு போய் சொல்கிறோமோ அவள் ஒரு இடம் நிர்மாணம் பண்ணி வச்சிருப்பா, இந்த இடத்துல இதெல்லாம் கழட்டிடுங்கோ அப்படிம்பா. எல்லாம் கழட்டிட்டு மாட்டி தொங்க விட்டு போயிட்டு இதெல்லாம் சொல்லிட்டு வரதுக்குள்ள போரும் போறோம்னு ஆயிடும். இப்போ அதுக்கு ஒரு பாதுகைகள் இருக்கு ஸ்னோக்குள்ள காலை வைக்கணும்னா. அதே மாதிரி இப்போ சில பேருக்கு ஃப்ளாட் ஃபுட் இருக்கும், அவளுக்குன்னு ஒரு செருப்பு தயார் பண்ணியிருப்பா. இப்போ பாவம் சில பேருக்கு ஹேண்டிகேப்டா இருப்பா, அவளுக்குன்னு. இப்போ பாதுகைகள்லயே எவ்வளவு விதம் இருக்கு இல்லையா? தேசிகன் ஒரு பாதுகையை பத்தி சொல்றார். இது எங்க கிடைக்கிறதுன்னு தெரியல, நீங்க ஏதாவது பண்ணிக்கிறதா பண்ணிக்கோங்க. அந்த பாதுகைகள்ல ஓரமா ஒரு லைன், ஒரு மெட்டல்ல ஒரு லைன், பியூர் கோல்ட்ல கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு எனாமல் மாதிரி மேல கொடுத்துட்டு அங்கங்கங்க பொட்டு வச்சு மூணு மணிகள்ல ஜில் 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 ஜில்னு மணி தொங்குறது.
இப்போ தேசிகனுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கணும். நான் சொன்னேன் அன்னைக்கு கவிதை கவிதைகள்லாம் எழுதணும்னா அந்த காலத்துல கவிஞர்கள் ஏதாவது அருவி கொட்டம், நதி ஓடம், இதுகிட்டலாம் போயிடுவா. தேசிகனுக்கு எது inspiration? Which is the inspiration for Vedanta Desika to compose this grantham? He sees when the Lord of Srirangam walks, the jingling sound that emanates from the little bells that have been attached to the beautiful padukas of the Lord help him in coming up with words spontaneously, thereby enriching his vocabulary, similar to the waters of Ganga that flow from the matted locks of Lord Shiva when he nods its head in agreement to the Lord's greatness. புரியுறதா? சிவன் இப்படி ஆட்டுறார், கங்கை வழியிறது. அந்த மாதிரி தேசிகன் பெருமாள் நடந்து போகும்போது பாதுகையில புறப்படக்கூடிய அந்த மணிகளின் துவனி அந்த வார்த்தையை கங்கையை போல வர வைக்கிறதாம். அடுத்தா ஒரு ஸ்லோகத்துக்கு அர்த்தம். ஸ்லாகாகூர்ணித சந்திரசேகர ஜட்டா ஜங்காள கங்காபயா. சிவபெருமானுடைய ஜட்டை அவ்வளவு ஃபேமஸ். தேசிகன் ரகுவீர கத்தியத்துல எடுக்கிற ஜடகிரண சகலதர ஜட்டில நட்டபத்தி மக்குட்ட தட்ட நட்டன பட்டு விபுத்த சரிதத்தி அதிபகுள மதுகள லலித பத நளின ரஜ உபமிருதித நிஜ விருஜின ஜகதுபள தனுருச்சிர பரம முனிவர யுவதி நுத. ஜடகிரண, அந்த ஜடையோடு கூடிய கிரணம். சகலதர ஜட்டில நட்டப்பத்தி. சிவபெருமான் வந்து பூரண சந்திரனை வச்சுக்க மாட்டார், பிறைச்சந்திரனை தான் வச்சுப்பார். கீறு ஏ கீறு திங்கள் ஏறு முடித்தான்னு திருமழிசை ஆழ்வார். கீறு திங்கள், அது ஒரு கீறு இருக்கணும், அதுதானே அழகு. சிவபெருமானுக்கு அப்படியே அந்த கிரெசன்ட்டு, அது ஒரு ஒயிட்னஸ் எமினேட் பண்றது. கரு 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 கூந்தல் அவருக்கு, கீழே மேனியோ பொன்னார் மேனியன்னு பேர், கோல்டு, மேல சில்வர் மாதிரி மூணு, நடுவுல கருப்பு. என்ன ஒரு காம்பினேஷன் பாருங்க. இப்ப எல்லாம் இந்த நெக்லஸ்லயே ஒரு பிளாக் த்ரெட்ல ஆல்டர்னேட் பண்ணி சில்வர் அண்ட் கோல்டு பெண்டன்ட்ஸ் வைக்கிறா. அந்த மாதிரி சில்வர் பெண்டன்ட் மாதிரி சந்திரன், கோல்டு திருமேனி, கரு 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 கருன்னு கூந்தல், இந்த பக்கத்துலேயும் வாட்டர். யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு பெரிய அஞ்சு நட்சத்திரம் ஹோட்டலுக்குள்ள போறோம். அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல ரூம் எப்படி இருக்கும்னு தெரியாது, ரிசப்ஷனை பிரமாதமா வச்சிருவா. அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு கிளாஸை போட்டு மேலேந்து ஜலம் கொட்டும். அந்த கிளாஸோட ஒட்டிண்டே அந்த ஜலம் வரும், ஒரு திரை போட்டா மாதிரி இருக்கும். சிவபெருமான் முன்னாடி இவ்வளவு அழகா இருக்கார், திருஷ்டி பட்டுடும் இல்லையா, அப்படியே அந்த கங்கை முன்னாடி ஃபவுண்டன் மாதிரி கொட்டுறது. அதுல உங்களுக்கு அப்படியே அந்த கோல்டு பொன்னார் மேனியன் குனித்த புருவமும் கொவ்வை சிவன் ரொம்ப அழகு, கொவ்வை செவ்வாயிட் குமிச்சிரிப்பும் ரொம்ப அழகா. நம்ம எப்பவுமே சிவனா கோச்சுக்கிறாருன்னு நினைச்சுக்கோ, ரொம்ப சாந்த ஸ்வரூபி அவருக்கு. ஏதாவது கோவம் வந்தா கோவப்படுத்தினா கோவப்படுவார். பெருமாள் எப்படி கோவப்படுத்தினாலும் படமாட்டார். பாவம் பிருகு வந்து எட்டி உதைக்கிறார். எட்டி உதைச்சோன்னா, ஐயோ என்னை போய் எட்டி உதைச்சுட்டேலே கால் வலிக்கிறதான்னு கேட்டார். லக்ஷ்மி என்னையா நீர் உம்மை உதைக்கிறார், சொரணையே இல்லாத ஆளா இருக்கீரே.
அதுக்கு அம்பாள் அந்த அந்த ஆத்துல எப்பவுமே அக்கறைக்கு இக்கரை பச்சை. அம்பாள் சொல்றா பாருங்க, கோவப்படுறாரு அது கூட. எங்க அண்ணாவை பாருங்க, அங்க ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு. நீங்க தான் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறீங்க. ஆனா உடனே எனக்கு சாபம் கொடுத்து மயிலாப்பூர் அமுச்சு விட்றேன் இல்லையா? அம்பாளுக்கு மயிலாப்பூர்ல மயிலாய் வந்து பிறந்த இடம் தானே. அப்புறம் தானே அவ ஸ்துதி பண்ணி அம்பாள் சிவபெருமான வர வச்சு காப்பாலியா கல்யாணம் பண்ணிக்கிறா. கண்ணை மூடின்ட்டான்னு காஞ்சி மாங்காடுல போய் தவறுது காமாட்சியா ஏகாம்பரேஸ்வரரை வர. எங்க அண்ணாவை பாருங்க, என்ன பண்ணா கோச்சிக்கவே மாட்டேங்கிறார். எல்லாரும் அப்படித்தானே எதிர்பார்க்கறா இல்லையா? அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவபெருமான். அதனால சிவபெருமானுடைய அந்த கங்கை இப்படிலாம் நம்ம இமேஜின் பண்ணணும். சி பொயட்டிக் பியூட்டின்னு ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் இமேஜின் இப்படிலாம் பண்ணாதானா வரும்லாம் கேட்காதீங்க. சனாதன தர்மத்துல இப்படிலாம் நமக்கு ஒரு லிபர்ட்டி இருக்கு. சி சனாதன தர்மத்துல சிவபெருமான் ஆடும்போது அவர் டான்ஸ் ஆடுறாரு. நம்ம பெருமாள்ல இப்ப யாரோ நம்மளை கேட்கிறா, ஏதோ விதேசியர்கள், western world, how does your god look? One god for us is a dancer, the other god வந்து பிளேஸ் the flute. அவளுக்கு சந்தேகம் வந்துடும், இவ காடா இல்லாட்டா இது மியூசிக் ட்ரூப்பா இல்லையா? கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் வாசிக்கிறார், நந்தி வந்து மிருதங்கம் கொட்டுறார், சிவபெருமான் டான்ஸ் ஆடுறார். இது என்னன்னா இது என்ன பேண்டா இது? அதுதான் நம்ம சனாதன தர்மம். அவ்வளோ நம்ம பெருமாளெல்லாம் நம்ம அந்த அளவுக்கு கலையோட சம்பந்தப்படுத்துறோம். பாட்டு கேட்கறது தப்பு, கே கேட்டா கொன்னுப்பிடுவேன், ஆடினா காலை வெட்டி போடுவேன். ஆடினால்தான் அது ஒரு விதமான ஒரு அனுபவம்னு காஞ்சி மகாபெரியவா சொல்வா. தினமும் பெருமாள் எதிர்க்க ஆடி காமிக்கணுமா, அது ஆராதன கிரமமா. அவர் எதிர்க்க வேண்டாம். உடனே எல்லாரும் அப்படியே காஞ்சி மகாபெரிவா பெரியவாளே சொல்லிட்டாளா, அவ்வளவுதான் போச்சு. அப்புறம் வந்து அவர் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் தான். நம்ம மாத்துலேயும் சொல்லிடுவார், உந்தன் பைனா அப்பாயை சுருட்டிக்கொள், கிளம்பி விடுவார். எல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்றேன். ஆட தெரிஞ்சவா பத்மா சுப்பிரமணியம் அவள்லாம் ஆடி கா நம்ம சார்பா அவ ஆடுறா. அதனால அப்படி சிவபெருமான் ஆடுறார். அதனால்தான் ஒரு விதம், அதாவது கோவிந்தராஜர் நடராஜர் சிதம்பர கஷேத்திரம் போனேன்னா ஒரே இடத்துல நின்னா ரெண்டு பேரும் தெரிவா. இப்படி வந்து கோவிந்தராஜர், இப்படி வந்து நடராஜர், இப்படி திரும்பி திரும்பி. அதுல கோ கோபாலகிருஷ்ண பாரதி ரொம்ப அழகா பாடியிருக்கார். ஒருத்தருக்கு வில்வ இலை, ஒருத்தருக்கு துளசி இலை, அப்படியும் பார்க்கறது ஒரு வழக்கம் உண்டு. ஸ்ரீமதி அழிசிங்கர் சாதிப்பர் என்னன்னா, சிவனுக்கு பெருமாளை கண்டா பிடிக்கும், பெருமாளுக்கு சிவனை கண்டா பிடிக்கும் இல்லையா? ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல குடியிருக்கானா யோசிச்சு பாருங்க. இப்ப சட்டு நீங்க ரெண்டு different families, you meet up very well, சட்டுன்னு உங்களை சொல்லிடு, நாளைக்குலேயே நீங்க ரெண்டு பேரும் இனிமே பர்மனெண்டா ஒரே வீட்டுல இருக்கணும். இருக்க முடியுமா? No no, he's very good friend, but see the problem is சட் இப்போ ரெண்டு பேர் ஒரு ரூம்ல தங்க வச்சாலே எவ்வளவு தகராறு வருது. அதான் எங்க யாத்திரால நாங்க ஒண்ணு யோசிச்சோம், சரி ஹோட்டல் எப்படியோ இருக்கட்டும், ரெண்டு பேர் தான் ஒரு ரூம்ல. இப்ப நாங்க பாட்டுக்கு ஒரு பெரிய மண்டபத்துல, இதான் மண்டபம் பாருங்க, இதெல்லாம் நாற்காலி, நம்ம வந்து ஆழ்வார் சொல்லியிருக்கார் எண்பதும் நாட்டி உரோமம் வைந்த ஒன்பது வாசல் அப்படின்னு நைமிசாரண்ய பாசுரத்தை சொல்லிட்டு இந்த பெரிய ஹால்ல நீங்க எல்லாரும் உருண்டு பிறண்டுக்குங்கோ, ஒருவர் இருக்க இருவர் நிற்க மூவர் கிட இப்படிலாம் சொல்லிட்டேன்னு வச்சுங்கோ, எவ்வளவு கஷ்டமா போயிடும். நாலே பாத்ரூம், நூத்தி பத்து பேர் போய் குளிக்கணும். கார்த்தால ஒரு மணிலே நீங்க குளிக்க ஆரம்பிச்சாதான் ஆறு மணிக்கு குளிச்சு முடிக்க முடியும். ரெண்டு பேரை ஒரு ரூம்ல தங்க விட்டாலே, பதி பத்னிகளை விட்டாலே தகராறாயிடுறது. போக போக நாங்க என்ன பண்ணிடணும், போக போக இப்ப நாங்க சொல்றோம்னு வச்சுங்கோ, பதிக்கு ஒரு ரூம், பத்னிக்கு ஒரு ரூம், ஆயிரம் பேர் வந்துருவா இல்லையா? வீட்டுல முடியாததெல்லாம் இங்க பண்ணலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கு. இப்ப பாருங்க, பெருமாளும் சிவபெருமானும் ஒரே இடத்துல இருக்காளே, அப்புறம் அடியவர்கள் சண்டை போட்டுக்கலாம். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் எப்பவுமே தமிழ்ல சொல்ற தல தளபதி ஃப்ரெண்ட்ஸ் சார், ஃப்ரெண்ட்ஸ் தான் சார் சண்டே அப்படிங்கிற மாதிரி சிவபெருமானும் பெருமாளும் வந்து ஃப்ரெண்ட்ஸா இருக்கா. அப்ப ஸ்ரீமதி அழகியசிங்கர் சாதிப்பர், வைஷ்ணவானாம் அகம் சம்புஹு, பாகவத ஸ்லோகம் ஞாபகம் வச்சுங்கோ. சிறந்த வைஷ்ணவர்கள்ல முதல் வைஷ்ணவர் சிவபெருமான, வைஷ்ணவானாம் அகம் சம்புஹு. அதனால்தான் பகவத் பாதாள் காஷி கஷேத்திரத்துல யாராவது ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் ஒரு பக்தர் பரமபதிச்சுட்டார்னா பரமபதிக்கிறதுக்கு முன்னாடி சிவபெருமான் வருவாராம். பாவம் கீழே குனிஞ்சு அவனுடைய காதுல ராமநாமா தாரக தாரகநாமா சொல்லிட்டு போவாராம். அந்த மாதிரி சிவபெருமான் இன்னைக்கும் நம்ம ஈஸ்வர உவாச்சன்னு சொல்லும் போது அலர்ட் ஆகும். ஸ்ரீராம ராம ராமேதி இல்லையா? ஈஸ்வரன் சொல்லிட்டா தேவி சாது மகாபாகே மந்திரராஜபத ஸ்தோத்திரம் சிவபெருமான் சொன்னது. அவ்வளவு ஒரு பக்தி. அதனால பெருமாளை தூங்க வைக்கணுங்கிறதுக்காக அவர் நாட்டியம் ஆடுறாராம். நாட்டியம் ஆட்டம் இதெல்லாம் நம்ம கலையோட ஊறி இருக்கு. இந்த ஸ்லோகத்துல எடுக்கிறார். அடுத்தது ஹிமவன்னள சேது மத்திய பாஜாம் பரதாபியர்ச்சித பாதுகாவதம் சஹ அதோ அதபோதன தர்மதः கவீனாம் அகிலேஷ்வஸ்மி மனோரதேஷ்வபாஹ்யஹ. என்ன சொல்றார்? அதபோதன தர்மதா, ரிஷிகளுக்கு இருந்த தர்ம ஞானம் எனக்கு இல்லாம போனாலும், ரிஷிகளுக்கு இருக்கக்கூடிய தர்ம ஞானம் எனக்கு இல்லாமல் போனாலும், சாகுந்தலம், அபிஜான சாகுந்தலம்னு காளிதாசனுடைய பிரசித்தமான ஒரு நாடக கிரந்தம். நாடக கிரந்தங்கள்லயே ரொம்ப சிறந்தது சாகுந்தலம். அதாவது தஸ்ய ரம்யா சகுந்தலா காவ்யேஷு நாடகம் ரம்யம், காவியங்கள்ல சிறந்த விதம் நாடகம். காவ்யேஷு நாடகம் ரம்யம் தஸ்ய ரம்யா சகுந்தலா, அதுலயும் சிறந்தவள், அந்த சிறந்தது சாகுந்தலமா. சாகுந்தலத்துல துஷ்யந்தன் என்ன பண்றான், காட்டுல வேட்டையாடுறதுக்காக போறான். வேட்டை எப்பவுமே இந்த லவ் சீன் எல்லாம் அந்த காலத்துல டெவலப் ஆகிறதே இந்த காட்டுக்கு வேட்டையாட போகும்போது தான். நீங்க வந்து ஸ்ரீனிவாச பத்மாவதி கல்யாணத்துலயும் பெருமாள் வந்து அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்பி போறார். கிளம்பி போகும்போது அப்போ பத்மாவதி வரா. அப்போ ஒரு ஆனை வருது. ஆனை வந்த உடனே பயந்து போயிடுறா பத்மாவதி. ஐயோ என்னை காப்பாத்துங்கள் காப்பாத்துங்கள்னு அப்படியே குலுங்கி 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 ஸ்லோ மோஷன்ல ஓடுறா. அப்படியே ஸ்ரீனிவாசரை கட்டி பிடிச்சுக்கிறா. இதெல்லாம் நீங்க ஸ்ரீனிவாச கல்யாணத்துல இதுதான் வரும். இதெல்லாம் ஒரு நாடகமாவே ஆயிருக்கு. முருகப்பெருமானுடைய சரித்திரத்திலும் அப்படிதான் வரும். ஏதோ பிள்ளையார் வந்து ஒரு ஒரு யானையா வந்தா மாதிரியும் துரத்தினா மாதிரியும் வள்ளி பயந்துட்டா. வள்ளி வள்ளி சம்ஸ்கிருதத்துல அது வள்ளி கிடையாது, அது சம்ஸ்கிருத வார்த்தை வள்ளி. வள்ளினா கொடின்னு அர்த்தம். லதா வள்ளி கொடி. சம்ஸ்கிருதத்துல பிராச்சீனத்துல வே கிடையாது, லா தான். அப்புறம் அதை இம்போர்ட் பண்ணிட்டோம், இங்கேருந்தும் மலையாளத்துலேருந்து இங்கேருந்தும் வாங்கி லா ஆக்கிட்டோம். அந்த வள்ளிலாம் ஆக்கிட்டோம் நம்ம. அது வள்ளி, மரகதவல்லி, கனகவல்லி, விஜயவல்லி, ஹேமாப்ஜவல்லி, கோமலவல்லி, லா தான் சொல்லணும். அது தீட்சிதர் எடுக்கிறார். வல்லி விவாக காரணஸ்ய குருகுஹ பூஜிதஸ்ய காலி கலாமாலினி கமலாட்சி சன்னூதஸ்ய வல்லப நாயகஸ்ய வல்லி. அதுலயும் இந்த கட்டி பிடிக்கிறது வேட்டையாடுறது தான் வரும். அப்போ அந்த வேட்டை, வேட்டைங்கிறது அவ்வளவு முக்கியம். துஷ்யந்தன் வேட்டையாட போறான். போகும்போது என்ன ஆகுது, ஒரு மான் மேல அடிக்க போறான். போ போ ஹந்தவ்யா, ஐயோ கொன்னுடாத, ஆசிரம மிருகஹா அயம் ந ஹந்தவ்யோ ந ஹந்தவ்யா ந ஹந்தவ்யோ ந ஹந்தவ்யா. ஐயோ இது ஆசிரமத்தை சார்ந்த மிருகம், இதை கொன்னுடாதீங்கோ கொன்னுடாதீங்கோ. நிறைய இடத்துல ப்ரொடெக்டட் ஸ்பீஷீஸ்னு வச்சுப்பா, என்டேஞ்சர்ட் ப்ரொடெக்டட் இதெல்லாம் ஒன்றும் பண்ணிடக்கூடாது. அதனால தான் ஒருத்தர் போய் ராஜஸ்தானுக்கு ஃபிலிம் ஷூட்டிங்க்கு போறேன்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணிட்டு வந்துட்டாரு. அப்புறம் என்னாச்சு, ஒன்றும் ஆகலை. அதெல்லாம் ஏதாவது ஏதாவது ஒன்று. அது இப்போ என்னன்னா அந்த மாதிரி அந்த மிருகங்கள் எல்லாம் கொல்லப்படாது. You should not end up killing those special protected species. ஆசிரம மிருகஹா அயம், காளிதாசன் சொல்றான், this is the deer that belongs to ashramam. போர்டை பாருங்கோ, இந்த அனிமல் கல்ல ஏதாவது போர்டு போட்டு வச்சிருவா. பிங்கி வாஸ் ஃபைனலி பெரிட். யார் இந்த பிங்கினா ஒரு பெரிய புலி. அது ஏதோ பிங்கினா நம்ம மாத்து பக்கத்துல இருக்க குழந்தை இல்லைன்னா அது பெரிய புலி. அது புலி போயிடுத்துன்னு இப்ப கூட எல்லாம் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அதுக்கு தகனம் பண்ணாலே அந்திம சம்ஸ்காரம் வைகுண்ட சமாராதனை வைக்க பண்ணா பாருங்க, அதெல்லாம் அந்த புலிக்கு தான். அதனால அந்த ஆசிரம மிருகஹா அயம் ந ஹந்தவ்யோ ந ஹந்தவ்யா, கொன்னுடாதீங்கோ கொன்னுடாதீங்கோ அப்படின்னு வைகானசர் வரார். துஷ்யந்தன் நிறுத்திடுறான். இந்த காலத்துல ராஜாக்கள்ல நல்லவா, அதனால நிறுத்திடுறான் கொன்னுடாம.
அப்போ அந்த வைகானசர் சொல்றார், இங்க வந்து கண்வ மகர்ஷி இருக்கார், கஷ்யப வம்சத்துல வந்தவர் காஷ்யபரவர். அவர் சோமதீர்த்த சோமதீர்த்தே கதஹா, சோமதீர்த்தத்துக்கு போயிருக்கார். ஆனா நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கே, நம்ம ஆத்துக்கு வந்து பார்த்துட்டு போனோம் இல்லையா? ஆத்துக்கே தேடின்னு யாராவது வந்தாலும் வேண்டாம்னு சொல்லக்கூடிய காலத்துல ஆத்து பக்கத்துல வந்திருக்கேள், ஆத்துக்கு வந்துட்டு போங்கிறார். ஆத்துக்கு வரேளா எப்போ? அதுவா, ஐயோ நான் அப்போ காஷ்மீர் போயிட்டு இருக்கேன், சாரி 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 சாரி. சரி என்னைக்கு வரேன் அதுதான் தெரியல, எப்போ வருவோன்னே தெரியல. அவ சொல்லலை. நான் வரும்போது உங்களுக்கு I will surely message you, let us stay in touch. எப்படி தொடுவோம்? Let us stay in டச்னா அவரை தொடணும்னா அவர் ஆத்துக்கு வரணுமோனோ, தொடரதே இல்லை இல்லையா? அந்த அளவுக்கு நம்ம ஆதித்யம் இருக்கு. இவர் ராஜா இந்த ரிஷி சொல்றார், இவ்வளவு தூரம் வந்திருக்கேள், நம்ம ஆசிரமத்துக்கு வந்துட்டு போங்கோ. ஆதிதேயா சத்காரஹா, ஆதிதேய சத்காரத்தை வாங்கிட்டு போங்க. ஹாஸ்பிட்டாலிட்டி, எங்க ஊர் ஹாஸ்பிட்டாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்கோ. எல்லா ஊர்க்காராலும் சொல்லுவா, இங்க கல்கட்டா நாங்கள் போய் என்ன இருந்தாலும் சரிங்க கல்கட்டாக்கு வரணும், இந்த ஊர் மக்களுடைய நல்ல தனத்தை பார்க்கணும், ஊர் எங்க ஊருக்கு வந்துட்டு போங்க, ஆத்துக்கு வாங்கன்னு சொல்லல, ஊருக்கு வந்துட்டு போயிடுங்க விட்டா. அடுத்ததா இந்த ஊர்க்காரா சொல்றா, உங்களுக்கு எங்க ஊரோட ஹெசாஸ் ஹுவா கியா, தமிழ்ல மாத்திடுறேன், உங்களுக்கு உணர்ந்தீர்களா எங்கள் மண்ணின் பெருமை உணர்ந்தோம். அடுத்து தமிழ்நாட்டுக்காரா, சார் தெரிஞ்சுதா சார், என்ன வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். இதெல்லாம் ஒரு ஒரு ஊர்க்காரா, மும்பைக்காரா சொல்லுவா, என்ன இருந்தாலும் சார் அவன் வந்து இப்படி போயிடுவான் சார், எல்லாம் நடந்தோடனே அவன் மாட்டுக்கு வடாப்பா சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் போயிடுவான் சார், அப்படியே வண்டி ஏறிடுவான் சார். ஏன்னா அங்கே பொதுவாக பம்பாயில் நான் அஞ்சு வருஷம் இருந்திருக்கேன், யாராத்துலையும் போய் தங்க முடியாது, ஏன்னா அவளுக்கே அங்கே அவ்வளோ இடம் இல்லை இல்லையா? சரி மாமி இந்த ரூம் காமிச்சேலே, உள்ள ரூம் எது? இதுதான். தளிகை பண்ற இடம் இதே தான். அதாவது சங்கர பகவத் பாதாளுடைய அத்வைதத்தை கடைப்பிடிக்கக்கூடியவா ரெண்டாவதே கிடையாதுங்க, எல்லாம் அத்வைதம் தான், ரெண்டாவதே கிடையாது. அதனால அவன் வடாபாவை சாப்பிட்டு போயிடும், போயிட்டு தான் இருக்க முடியும், இருக்க முடியாதே, இடம் இல்லை. அதனால எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இந்த ஆதிதேய சத்காரா வந்து உணர்ந்துட்டு போங்கன்னு சொன்ன உடனே ராஜா என்ன பண்றான், துஷ்யந்தன் சரி கூட்டிருக்கா. சில பேர்லாம் இன்விடேஷனை சீரியஸா எடுத்துட்டுருவா. நம்மளாம் கல்யாண கடிதாசி கொடுக்க போகும்போது சாந்த சமதமாதி அசங்கேய கல்யாண குணங்கள் சம்பூர்ணராய் ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரியராய் எழுந்தருளியிருக்கும் சுவாமியின் சந்நிதியில் அடியேன் தாளும் தடக்கையும் கூப்பிச் செய்யும் விஜாபனம் உபய குசலோபரி க்ஷேமம். வளையப்பேட்டை ராமபத்ரன் ஐயங்காருடைய தௌஹித்ரனும் வேற ஏதாவது இன்னொரு பேட்டை ஐயங்காருடைய பௌத்திரனும் அடியேனுடைய ஜேஷ்ட குமாரனுமான இவரை கொரியாவில் இருக்கும் ஜி பி பெங்கின், ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒன்பது கஞ்சம் கட்டணுமே இப்போ. அந்த அவன் அந்த ராக்கெட் மேன் இருக்கானே, அவன் பேர் என்ன? கொரியாக்காரன், அவன் பேர் என்ன? இல்லம்மா, கிம். ஆ, அந்த கிம் வந்து நம்ம சஹஸ்ரநாமம் படிச்சவர். ஏகோ நைக சவ க கிம். அவாத்துல அவ அம்மா வந்து அயோத்தியா மண்டபத்தை உபன்யாசம் கேட்டுட்டு போயிருக்கா. அதனால கிம் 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 உடைய பௌத்திரனும். அப்புறம் நான் எல்லா கடுதா எல்லா கல்யாணத்துலயும் நான் உபன்யாசம் சொல்றேன், நீங்க என்ன நினைக்கிறீர்கள்? கிம்முக்கு அவ்வளோ பக்தி புரியலனாலும் உட்காந்து கேட்கறது. அது நம்ம ஊர் பொண்ணு தான் கேட்கவே மாட்டேங்குது. கிம் உட்காந்து அப்படியே உட்காந்து அண்ணா ரெண்டரை மணி நேரம் உபன்யாசம் கல்யாணத்துல கேட்டுட்டு போறது. அதனால எதுக்கு இது சொல்றேன், இதெல்லாம் போட்டுட்டு நம்ம அதில் கீழே சொல்லுவோம், இப்பேற்பட்ட லக்னத்தில் இப்பேற்பட்ட நாளில் நீங்கள் சகுடும்ப சமேதராய், குடும்ப சமேதராய், குடும்பத்தோட எழுந்தருளி. இதை யாராவது சீரியஸா புரிஞ்சுட்டா குடும்பத்தோட வந்துருவா. சும்மா போட்டேன் சார், நீங்க எதுக்கு சார் ஒரு ரூபா பட்டப்பா வந்து அறுநூத்தம்பது ரூபா வாங்குறாருன்னு வச்சுங்கோ, நீங்க என்ன சார் இலையை விடமாட்டேள் போல இருக்கு. ஆஹ் அதனால நிறைய பேருக்கு ஒரு சந்தோஷம் சொன்னா, இப்ப ரெண்டு வருஷம் ஒரு விதத்துல நன்னா இருந்தது சார் கல்யாணத்துல, எல்லாரும் ஆன்லைன்லயே பிளஸ் பண்ணிட்டா இல்லையா. இப்போ இப்போ இன்னொன்னு, நான் ஒரு கல்யாணத்துல போயிருந்தேன், நான் உபன்யாசம் ஆன்லைன்ல கொடுத்தேன், அதாவது அந்த கல்யாண மண்டபத்துல போய் கொடுத்தேன். எல்லாம் புது புது எக்ஸ்பீரியன்ஸ் அந்த கோவிட் சமயத்துல. சாப்பாடு கேரியர்ல அவ வாத்துக்கு போயிடுத்து, அவ அங்கே சாட்டுண்டே உபன்யாசம் கேட்டா, முன்னாடியே அமுச்சுட்டா. பொதுவா உபன்யாசம் ஆனோன்னதான் சாப்பாடு. இங்க உபன்யாசமும் இந்த வாக் the talk மாதிரி ஈட் வைல் you listen அந்த மாதிரி ஒண்ணு. சரி, எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா இங்க ஆரம்பிச்சான். ஆ, இப்போ இந்த துஷ்யந்தன் என்ன பண்ணா, சீரியஸா எடுத்துட்டு இந்த இன்விடேஷனை அவன் வந்து அந்த ஆசிரமத்துக்கு போகணும். அப்போ காளிதாசன் ஒரு வார்த்தை சொல்றான்.